அனைவருக்கும் வணக்கம். அன்பார்ந்த ஆன்மீக நெஞ்சங்களே, உலகெங்கும் வாழுகின்ற இறை நேசர்களே, அன்பர்களே, நண்பர்களே, மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களோடு கூடிய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். குரு பெயர்ச்சி பலன்களை பார்த்து வருகின்றோம். வருகின்ற மே மாதம் 14ஆம் தேதி அதிகாலையிலே இடம்பெறப் போகின்ற குரு பெயர்ச்சிக்கு எல்லோரும் ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறீர்கள். அதே வகையில் மகர ராசி அன்பர்களும் காத்து கொண்டிருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். ஏனென்றால் ஏழரை சனி முடிந்து நிம்மதி பெருமூச்சு விட்டு கொண்டிருக்கின்ற மீனராசி நேயர்களே, உங்களுக்கான ஒரு நல்ல காலம் பிறந்திருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். இப்போது மூன்றாம் இடத்திலே சகாய சனியாக சனி பகவான் உங்களுக்கு அருள்பாலித்து வருகின்றான். நல்ல பலன்களை கொடுத்து வருகின்றான், அதில் சந்தேகமில்லை. அந்த வகையில இந்த குருவானது ஆறாம் இடத்திற்கு வருகிறார். ஐந்தாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்திற்கு, பஞ்சம குருவிலிருந்து ரோக குருவாக ஆறாம் இடத்திற்கு வருகிறார். இந்த ஆறாம் இடத்திற்கு வருகின்ற பொழுது பல நல்ல விஷயங்களை கொடுப்பார். கடன், நோய், எதிரி, இந்த மூன்று விஷயங்களை மையமாக வைத்து உங்களை கொஞ்சம் ஆட்டியும் படைப்பார். ஆகவே கவனமாகவும் இருக்க வேண்டும். இந்த குரு பெயர்ச்சியிலே விசேட பார்வைகள் முறையே 5, 7, 9ஆம் பார்வைகள் உங்கள் ராசியிலிருந்து எவ்வாறு பார்க்கின்றார் என்றால், 10ஆம் இடத்தை பார்க்கின்றார், தொழில் ஸ்தானத்தை. 12ஆம் இடத்தை பார்க்கின்றார், விரயஸ்தானத்தை. 2ஆம் இடத்தை பார்க்கின்றார், குடும்பஸ்தானத்தை. ஆகவே மிகப்பெரிய நன்மைகள் என்று சொல்வதற்கில்லை குருவினுடைய பயிற்சி. இருந்தாலும் சனியினுடைய ஆதரவு உங்களுக்கு இருப்பதனால பெரும் பகுதி உங்களுக்கு ஒரு நல் வாய்ப்பாகவே அது அமையும். ஆகவே மகர ராசி அன்பர்களே, உங்களுடைய வாழ்விலே ஒவ்வொரு அடியையும் நீங்கள் கவனமுடன் எடுத்து வைக்க வேண்டும். நிதானமும் பொறுமையும் உங்களுடைய வாழ்விலே இந்த குரு பயிற்சியிலே தேவையாக இருக்கிறது. நன்மைகள் கிடைக்கக்கூடிய காலங்கள் தான். சுத்தமாக நன்மை கிடைக்காது என்று கூற முடியாது. ஏனென்றால் இரண்டாம் வீட்டிற்கு வருவதனால குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பல நன்மைகள் கிடைக்கும். அதே நேரத்தில் 10ஆம் வீடு தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறதுனால தொழில்துறைகள் முன்னேற்றம் அடையும். ஆகவே நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய காலம், குடும்ப உறவுகள் மேம்படக்கூடிய காலம். அதே நேரத்தில் தேவையற்ற வீண் விரயங்களை தவிர்த்து கொள்ளக்கூடிய காலம். ஆடம்பரங்களுக்கு இங்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. அதே நேரத்தில் நாவடக்கமும் தேவைப்படும் காலம். எதை அடக்கிறோமோ இல்லையோ நாவடக்கம் வேணும். தேவையில்லாத வார்த்தைகளை சொல்லி மாட்டிக்கொள்ளக்கூடாது. அதே நேரத்தில் இந்த ரோக குருவாக இருக்கிறதுனால உடல் நலத்தில் அக்கறை உள்ள காலம். நீங்கள் உடல் நலத்தையும் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். உடல்நல கெடும் வாய்ப்புகளும் இருக்கின்றன. அலுவலக பணிகளில் மேற்கொள்வோர், அது தனியாரோ இல்லை பிரைவேட்டோ எங்கே வேலை செஞ்சாலும் அனுகூலமான பல நன்மைகள் கிடைக்கக்கூடியது இருக்கும். மேலதிகாரிகளுடைய ஆதரவு, சப்போர்ட் உங்களுக்கு இருக்கும். அதே நேரத்தில் தனிப்பட்டவர்களுடைய வாழ்க்கை விஷயங்களில் தலையிடவே தலையிடாதீங்க. தேவையில்லாத பிரச்சனைகளில் போய் மாட்டாதீங்க. அவங்கவுங்க பர்சனல் விஷயங்களை அவங்கவுங்க பார்த்துக்கட்டும். ஆகவே நீங்கள் கவனமாக இருங்க. ஆகவே அனுபவசாலிகளுடைய ஆலோசனையை கேட்டு உங்களுடைய பணிகளை நீங்கள் மேற்கொள்ளுங்க. அது எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, அனுபவம் வாய்ந்தவர்கள், எக்ஸ்பர்ட்டினுடைய உதவிகளை கேட்டு வாழுங்க. அதே நேரத்தில் ரெண்டாம் வீட்டை இந்த குரு பார்ப்பதனால குடும்பத்தில் குதூகலமான சம்பவங்கள் ஏற்படும். கணவன் மனைவி உறவு வலுப்பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். பிரச்சனைகள் கொஞ்சம் தீரக்கூடியதாக இருக்கும். இருந்தாலும் கவனமாக இருக்கணும். வாய் தர்க்கத்தினால பிரச்சனைகள் வரலாம். வாரிசுகளால் கொஞ்சம் பெருமை சேர்க்கக்கூடிய காலம். அந்த குடும்ப உறவுல குழந்தைகளால் கொஞ்சம் பெருமை சேர்க்கக்கூடிய காலம். சகோதர உறவுகள்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க. வீண் சர்ச்சைகள் எல்லாம் வேண்டாம். வீண் வாதங்கள் எல்லாம் அவங்களோட மேற்கொள்ள வேண்டாம். சொந்த தொழிலில் ஒரு சீரான வளர்ச்சி, ஒரு மிதமான வளர்ச்சி இருக்கும். அதே நேரத்தில் உணவுப் பொருள் சம்பந்தமான வியாபாரங்கள் செய்கிறவங்க தரக்கட்டுப்பாட்டில் மிகுந்த கவனமாக இருக்கணும். இல்லைன்னா பல சிக்கல்களை நீங்கள் செய்யக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்குது. உஷாராக நீங்கள் இருக்கணும். சரி, அரசியல்வாதிகள், அரசியல்வாதிக்கு ஏற்றம் பெறும் காலம்தான். ஆகவே இந்த ஏற்றம் பெறும் காலத்தில் இங்கே விரைய குருவும் இருக்கிறார் இல்லையா, விரைய ஸ்தானத்தையும் பார்க்கிறார், 12ஆம் இடத்தையும் பார்க்கின்றார். அப்போ என்ன ஆகும்னா நிறைய நீங்கள் செலவுகள் பண்ண வேண்டி வரும். அதில் கவனமாக பார்த்து பொறுமையோட செலவுகளை பண்ணணும். பிறர் தவறுகளை பெருப்படுத்தக்கூடாது, பெருசுப்படுத்தக்கூடாது. பொருட்படுத்தாமல் கண்டும் காணாமல் சில விஷயங்களை நீங்கள் போனாதான் நிலைக்க முடியும். இல்லைன்னா உங்களுக்கு எதிராக அவங்களே போர்க்கொடி தூக்கக்கூடிய காலகட்டம் அரசியல்வாதிகளுக்கு வருது. பொது இடங்களில் மிக மிக கவனமான வார்த்தைகளை நிதானமாக பேசணும். இல்லைன்னா சிக்கல்கள் வந்துடும். சரிங்களா? அரசு பணியில் உள்ளவர்களுக்கு ஒரு நல்ல காலம் என்று தான் சொல்ல வேண்டும். நிச்சயமாக வளர்ச்சி இருக்கும்.
வளர்ச்சியோடு சேர்ந்து சில பிரச்சனைகளும் இருக்கும். மேலதிகாரிகள் கொஞ்சம் உங்களை கண்டிக்கிறது, உங்களுடைய பணிகளில் வந்து குறை காண்பது, இதே போன்ற விஷயங்களையும் நீங்கள் கவனமாக இருக்கணும். பிறர் குறைகளை வந்து காணவே காணாதீங்க. மற்றவங்களுடைய குற்றம் குறையை பார்க்கறது உங்கள் வேலை, உங்கள் வேலையை மட்டும் தெளிவாக செய்யுங்க. மாணவர்கள் வந்து கவனமாக இருக்கணும். சிறப்பான காலகட்டம் தான், படிக்கலாம், ஆனால் கவனம் தேவை. ஆழ்ந்த ஸ்டடி வந்து வேணும் உங்களுக்கு, புரியுதுங்களா? கொஞ்சம் ஸ்ட்ரெயின் பண்ணி படிங்க. அப்படி படித்தா மட்டும்தான் நீங்கள் ஜெயிக்க முடியும், தேர்வுகளில் வந்து வெற்றி அடைய முடியும். அதே நேரத்தில் கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு ஓரளவு பரவாயில்லாமல் இருக்கும். இருந்தாலும் உங்களுக்கும் வீண் செலவுகள் நிறைய ஏற்படும். கொஞ்சம் சிரமங்கள் வந்து ஏற்படும். நிறைய உடைகளுக்கோ மற்றும்படி பல விஷயங்கள் ஆபரணங்கள் வாங்குறதுக்கு கொள்றதுக்கோ உங்களுக்கு செலவுகள் ஏற்படுவதற்கான காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. அதே நேரத்தில் வந்து விவசாயிகளை பொறுத்தளவில் மிகச்சிறந்த காலம்னு சொல்றதுக்கு இல்லை, ஓரளவு பரவாயில்ல. ஏன்னா தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதனால அந்த ஓரளவு தான் உங்களுக்கான முன்னேற்றங்கள் இருக்கும். ஆனால் மோசம் என்று சொல்ல முடியாது. ஆகவே அவ்வப்போது சில நோய் தாக்குதலுக்கு ஆளாக்கப்படும். சில நேரங்களில் வந்து கால்நடைகளால் அந்த உணவு பொருள்கள் வந்து சாப்பிடுறது, அந்த அதாவது வந்து நெல் பயிர்களை வந்து மேய்ந்துறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து கூட நடக்கலாம். அதனால் கவனமாக இருங்க. அந்த வேலி சரியான முறைகள் இருக்குதா, அதே நேரத்தில் காவல் பணிகள் சரியாக செஞ்சிட்டு இருக்கிறீங்களா, அதே மாதிரி வந்து பறவைகளால் வந்து நிறைய கெடுதல்கள் வந்து வரும். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து நீங்கள் மிருகங்களாலும் பறவைகளாலும் பாதிப்புகள் வரக்கூடிய காலம், கவனமாக இருந்தால் விவசாயிகள் நிச்சயமாக ஒரு நல்ல வெற்றியை அடைய முடியும். இங்கே வந்து என்னென்னா அடிவயிறு, கழுத்து, முகப்பகுதி போன்ற பகுதிகளில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம் உடல் சம்பந்தமாக. ஏன்னா ரோகச்சனியாக இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும். இது மட்டுமே இல்லை, பல விஷயங்கள் உங்களுக்கு வந்து பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக இருந்து செயல்பாடுகளை செஞ்சால் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு வெற்றி கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை. ஆகவே மகர ராசி அன்பர்களே, இப்போ உங்களுக்கு ஒரு ஆவரேஜ் ஒரு 55-60% நன்மைகள் தான் கிடைக்கும். மீதம் உள்ளது வந்து கெடுபலன்கள் தான் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆகவே நிதானம் தேவை, பொறுமை தேவை, வார்த்தையில் கவனம் தேவை. இதெல்லாம் வச்சு தான் உங்களுடைய வாழ்க்கையை வந்து நடந்துக்கணும். ஏன்னா அதனுடைய விழுகின்ற பார்வை விடுகின்ற இடத்துல பிரச்சனைகள் வருவதற்கான கால அம்சங்களும் இருக்குது இந்த காலகட்டத்தில். அப்போ அதை புரிந்து உணர்ந்து நீங்கள் நடந்துக்கணும். அப்போ இதுக்கு என்ன வழி? கோயிலுக்கு போயிட்டு பரிகாரம் பண்ணால் சரியாயிடுமா? சரியாகாது. உங்களுடைய உள்ளார்ந்த உணர்வுகளை நீங்கள் சரிப்படுத்த வேண்டும். உங்களுடைய கர்மாக்களை நீங்கள் சரிப்படுத்த வேண்டும். இதில் வந்து தசாபுக்தி சிறப்பாக இருந்தால் இன்னும் நிறைய நற்பயன்கள் கிடைக்குங்க, பயந்துராதீங்க. இன்னும் சில நற்பயன்கள் வந்து கிடைக்கும்.
ஆகவே ஒவ்வொரு மனிதனுக்கும் தன்னுடைய கர்மாவானது அதிகமாக வேலை செய்யும். அந்த கர்மாவின் வழிதன்னில் தான் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையும் இருக்குதுங்கிறத வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப கர்மாக்கள் வந்து சரியில்லாமல் இருந்தால், துஷ்ட கர்மாக்கள் நாம் செய்து இந்த பூமியில வந்திருந்தோம்னா அதனுடைய விளைவுகளை நாம் அனுபவிச்சு தான் ஆகணும். ஆகவே அந்த கர்மாக்களை முதல் கண்டுபிடித்து அதை நிவர்த்தி பண்ண வேண்டும். நிவர்த்தி பண்ணால்தான் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் தொடர்ந்து அடுத்தடுத்த கட்டத்தில் கர்மாக்களை நீங்கள் செய்யாதவாறு பார்த்து கொள்ள வேண்டும். ரொம்ப உஷாரா கர்மாக்களிலிருந்து நீங்கள் தப்பிச்சு கொள்ளணும். என்ன அப்படின்னா என்ன, தீய செயல்களை செய்யாமல் உங்களை நீங்களே பார்த்து கொள்ளணும். உங்களை யாரும் கண்காணிக்க முடியாதுங்க. நீங்க தாங்க உங்களை கண்காணிக்கணும். உங்களுக்குள்ள உள்ள குறைகளை நீங்க தாங்க கண்டுபிடிக்கணும். கண்டுபிடித்து அதனுடைய தாத்பரியங்களை உணர்ந்து எங்க நல்லது இருக்குது எங்க கெட்டது இருக்குதுன்னு வந்து அறிஞ்சு நீங்க செயல்பட்டீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு வந்து வெற்றி கிடைக்கும். ஆகவே மகர ராசி அன்பர்களே, ஏனோ தானோ என்று இருந்து விடாதீர்கள். ஒவ்வொரு விஷயத்திலையும் நீங்கள் ஒவ்வொரு ஸ்டெப்லையும் வந்து கவனமா கையாளுங்க. குலதெய்வ வழிபாட்டை வந்து மேற்கொள்ளுங்க. குலதெய்வம் உங்களுக்கு ஒரு பக்கபலமாக இருந்து உங்களுக்கு பாதுகாப்பு அளிக்கும். இந்த மாதிரி வந்து பயிற்சிகளில் வந்து குரு பயிற்சியோ இல்லை சனி பயிற்சியோ ராகுகேது பயிற்சியோ எந்த பயிற்சிகள் இருந்தாலும் குரு அதாவது குலதெய்வத்தினுடைய அருள் வந்து மிதமாக உங்களுக்கு வேலை செய்யக்கூடியது. அதே நேரத்தில் வந்து இந்த சனியினுடைய தாக்கம் அதிகமாக இருந்தால் நம்ம யாருக்கிட்ட போவோம்? விநாயகர்கிட்ட போவோம். அதே மாதிரி வந்து குருவினுடைய தாக்கங்கள் இருக்கும்போது அந்த குரு பகவானையே நீங்கள் தஞ்சமடைந்து, அவர் நல்லவர், நல்லதையே செய்யக்கூடியவர், அதிகமான கெடுபலன்களை கொடுக்க மாட்டார். அவர் பார்க்கின்ற பார்வை எந்த வீடுகளில் விழுகின்றதோ அந்த வீடுகள் வந்து சிறப்பாக இருக்கும். அந்த சிறப்பான பார்வையாக இருந்தால் சிறப்பாக இருக்கும். அதை புரிந்து கொண்டு நாம் வாழ வேண்டும். சரிங்களா? ஆகவே உங்களுக்கு ஒரு சுமாரான காலகட்டம்தான் மகர ராசி அன்பர்களே. ஆகவே இதை புரிந்து கொண்டு இறை நம்பிக்கையோடு தர்மம் செய்து மற்றவர்களுக்கு உதவிகள் செய்து, குறிப்பாக அன்னதானம், உடைதானம் போன்றவற்றை ஏழை எளிய மக்களுக்கு செய்து நீங்கள் வளமோடு நலமோடு எல்லாம் வல்ல மகாசக்தி அன்னையினுடைய ஆசியை பெற்று வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.